ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2164வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கும் பாசுரம் முதல் தசகத்திலே 9வது பாசுரம். முன்பாட்டில் தாம் இருந்த இடம் திருக்கோவலூராக பெறாமையாலும் அவன் தாம் இருந்த இடத்திலே வந்து காட்சி அளிக்காததாலும் அவன் வந்து காட்சி அளிப்பதற்கு உறுப்பான அவனுடைய தன்மைகளை சொல்லி கூப்பிட்டு நின்றார். இப்பாட்டில் திருவுலகு அளந்தருளின போது உண்டான அழகை அனுபவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இவருக்கு அந்த அழகோடே திருக்கோவலூரில் வந்து நின்றபடியை காட்டி கொடுத்து விட்டோம். அப்படி இருக்கும்போது அந்த அழகை அனுபவிக்க விரும்பும் இவர் திருக்கோவலூரில் நாம் இருக்கும் இடம் வந்து அனுபவிக்க வேண்டியதுதானே என்று நினைத்திருந்தானோ எம்பெருமான் என்றும், நான் தகுதியில்லாதவன் என்று காட்சியளிக்காமல் இருந்தானோ என்றும் சந்தேகப்பட்டு அவன் தன்மையை ஆராய்ந்தால் சிறிது அன்புடையவருக்கும் இருக்கும் இடத்திற்கு சென்று அவன் காட்சியளிப்பான். தகுதியையோ தகுதியின்மையையோ ஆராயாமல் தன்னை காட்டுகிறவன் ஆகையாலே இவ்விரண்டும் அவன் வாராமைக்கு காரணமாக இருக்க முடியாது. ஆனாலும் அவனை காண முடியாமல் இருப்பதற்கு காரணம் என் பாவமே ஆகும். ஆகையால் அவனை விட முடியாத நப்பாசையாலே இந்த உடலில் கிடந்து உழல்வதால் நரகத்தில் எடுத்துக்கொள்ளும் யாதனா சரீரம் போலே முடியவும் பெறாமல் தரிசிக்கவும் பெறாமல் கிடந்த இடத்திலேயே கிடந்து வருந்தும்படி ஆகிவிட்டதே என் நிலை என்று தம்முடைய நிலையை நினைத்து வருந்துகிறார் ஆழ்வார் இப்பாசுரத்தாலே. பாசுரத்தை பார்க்கலாம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வளம் கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பார்க்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே உளிதருகேனே. வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில்கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் பார்க்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே உளிதருகேனே. இந்த பாசுரத்துடைய பதவுரை பார்க்கலாம். பதபதா அர்த்தம். வங்கத்தால் கப்பல்களாலே, மாமணி வந்து உந்து சிறந்த ரத்தினங்களை கொண்டு வந்து தள்ளும், முன்னீர் மல்லையாய், முன்னீர் என்றால் கடல் என்று பொருள், கடற்கரையில் உள்ள திருக்கடல் மல்லையில் வாழ்பவனே முன்னீர் மல்லையாய், மதில் கச்சி ஊராய் திருமதில்களை உடைய காஞ்சி நகரத்திலே இருப்பவனே, பேராய் திருப்பேர் நகரிலே எழுந்தருளி இருப்பவனே, கொங்கார் வளம் கொன்றை அலங்கல் மார்பன் தேனையும் மிகுந்த அழகையும் கொண்ட கொன்றை மாலையை மார்பிலே உடையவனாய், புலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கயத்தாய், சிறந்த மலையரசனான இமவானுடைய மடப்பமுடைய பெண்ணான பார்வதியை தன் உடம்பில் இடதுபுறத்தில் வைத்த ருத்ரனை தன் திருமேனியில் ஒரு பகுதியாக கொண்டவனே, புலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய், பாரின் மேலாய் பூமியில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்ய அவதரித்தவனே, பனிவரையின் உச்சி மேலாய் பவளவண்ணா பவளம் போல் இனிய திருமேனியை உடையவனே, எங்குற்றாய், எங்கே சென்றாய், எங்கு புகுந்தாய், எம்பெருமான் என் சுவாமியே, உன்னை நாடி ஏழையேன் சாபல்யம் அடைய அடியேன் இங்கனமே ஒளிதருகேனே, இப்படியாக அலைந்து நிற்கின்றேனே என்கிறார். இந்த பாசுரத்தினுடைய திரண்ட பொருள், கப்பல்களாலே சிறந்த ரத்தினங்களை கொண்டு தள்ளும் கடற்கரையிலே உள்ள திருமல்லையிலே திருக்கடல் மல்லையிலே வாழ்பவனே, திருமதில்களையுடைய காஞ்சியில் வசிப்பவனே, திருப்பேர் நகரில் எழுந்தருளி இருப்பவனே, அழகுள்ள கொன்றை மாலையை மார்பிலே தரித்து மலையரசனான இமவானுடைய பெண்ணான பார்வதியை தன் இடப்புறத்தில் வைத்துள்ள சிவனை உன் திருமேனியின் ஒரு பகுதியில் கொண்டவனே, திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டவனே, உலகில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்ய அவதரித்தவனே, குளிர்ந்த திருமலையின் உச்சியில் நின்றவனே, பவளம்போல் இனிய திருமேனியை உடையவனே, எங்கே புகுந்தாய் என் சுவாமியே, உன்னை தேடி அடியேன் இப்படியாக அலைந்து கொண்டிருக்கிறேன் என்கிறார். மதில் கச்சி ஊராய் வரதராஜ பெருமாள் கோயிலை சிறப்பாக குறிக்கும். பேரருளாளன் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம், பெருந்தேவி தாயார், புண்ணியகோடி விமானம். கோயில் திருமலை பெருமாள் கோயில், அத்தியூர் ஆகிய வைணவ முக்கிய தலங்கள் மூன்றனுள் ஒன்று. ஐராவதம் என்னும் யானையே மலையுருவாகி எம்பெருமானை தாங்கினமையால் இது அத்திகிரி, அத்தியூர் என்றாயிற்று. இந்த அத்திகிரியை உத்தரவேதியாக கொண்டு பிரம்மா அஸ்வமேத யாகம் செய்ய அதில் தோன்றிய புண்ணியகோடி விமானத்தில் எம்பெருமான் எழுந்தருளி வரம் கொடுத்தபடியால் வரதராஜன் என்ற திருப்பெயர் அவனுக்கு ஏற்பட்டது.
அடுத்து திருப்பவள வண்ணம், காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு திருத்தலம். பவளவண்ணன் மூலவர் மேற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். பவளவல்லி நாச்சியார், பிரவாள விமானம். இக்கோயிலுக்கு அருகில் பச்சை வண்ணர் சன்னதியும் உள்ளது. திருப்பாற்கடல், இது வடநாட்டு திருத்தலங்களில் ஒன்று என்பது சம்பிரதாயம். இது வடதுருவத்தில் உள்ளது என்பது சிலரது கருத்து. ஷீராப்திநாதன் மூலவர் தெற்கு நோக்கிய சயன திருக்கோலம், கடல் மகள் நாச்சியார், அஷ்டாங்க விமானம். இங்கு எம்பெருமானுடைய வியூக நிலை அது. அடுத்து இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை உரை விவரணம் பார்க்கலாம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய், கப்பல்களாலே சிறந்த ரத்தினங்களை கொண்டு வந்து தள்ளும் கடற்கரையுடைய திருக்கடல் மல்லையில் வாழ்பவனே. வெளிப்படையான பொருள் இதுவானாலும் இந்த திருப்பதியின் தல வரலாற்றை மனதிலே கொண்டு இதற்கு வேறொரு உள்ளுரை பொருள் உண்டு. புண்டரீகன் என்ற பக்தர் ஒருவர் இந்த கடல் மல்லையில் இருந்தார். அவர் எம்பெருமானிடம் மிகுந்த பிரீதியுடன் இருந்தார். பெருமாளுக்கு சாத்துவதற்காக ஒரு மாலை கட்டினார். ஆனால் கடலுக்கு அக்கறையில் பெருமாள் இருப்பவராகையாலே அந்த மாலை வாடுவதற்கு முன் பெருமாளுக்கு சாத்திவிட வேண்டும் என்று நினைத்து கடல் வற்றினால் அல்லது தம்மால் அக்கறையில் இருக்கும் பெருமாளை அடைவது இயலாது என்னும் காரணத்தாலே கடலை இறைக்கத் தொடங்கினார். ஒரு பாத்திரத்தாலே இறைக்கத் தொடங்கினார். கடல் நீரை எடுத்து வெளியே விடத் தொடங்கினார். இவருடைய அந்த ஆர்வ மிகுதியைக் கண்டு கடற்கரையில் இவர் பெருமாளுக்காக ஒதுக்கி வைத்திருந்த இடத்தில் வந்து பெருமாள் தரைக்கிடை கிடந்தார். அதனால் தலசயன பெருமாள் என்றும் அழைக்கப்பட்டார். அவரை குறிப்பதற்கு முன்னீர் மல்லையாய் என்றாலே போதுமாயிருக்க, வங்கத்தால் மாமணி வந்து உந்து என்று விசேஷத்துக்கு என்ன கருத்து என்றால், வங்கம் என்பது மரக்கலமாகிற ஒரு கப்பல். ஒரு தீவிலிருந்து மற்றொரு தீவிற்கு ரத்தினம் போன்ற உயர்ந்த பொருள்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது அது. அப்படியே பரமபதத்தில் இருக்கும் எம்பெருமானை இந்த லீலா விபூதியில் கொண்டு வந்து தள்ளிற்று. அடியார்களிடம் இவனுக்குள்ள வாத்சல்ய குணமாகிற கப்பல் என்று இங்கு உள்ளுரை பொருள் கூறப்படுகிறது. இங்கு அடியார்களிடம் இவனுக்குள்ள வாத்சல்ய குணம் கப்பல் ஸ்தானத்தில் உள்ளது. மாமணி என்பதற்கு பெருவிலையுடைய மணி என்பது பொருள். கையார் சக்கரத்தின் கருமாணிக்கம் என்றும் வானவர் உச்சி வைத்த பெருமணி என்றும் திருவாய்மொழியிலே சொல்லப்படுகிற எம்பெருமானாகிற சரக்கு விலைமதிப்பற்ற எம்பெருமானாகிற விலைமதிப்பற்ற மாணிக்கத்தையே அவனுடைய வாத்சல்யமான குணமாகிற கப்பல் கொண்டு வந்து தள்ளிற்று என்பது கருத்தாகும். முன்னீர் மல்லையாய், பெருவிலையுடைய பரமபதமாக மற்றொரு தீவிலிருந்து வந்த சரக்கு இந்த தீவில் வந்து விலைப்படாமல் இருக்கவும் கொள்வார் வரக்கூடும் என்னும் நினைவாலே சோம்பாமல் கடற்கரையிலே கிடக்கிறபடி அனந்தன் மேல் சயனித்து இருப்பவன் அல்லவோ அந்த அணையை விட்டு அடியவனுக்காக கடற்கரையிலே ஸ்தல சயனப் பெருமானாய் பெருந்தரையில் கிடக்கிறான். என்றும் பிரியாத பிராட்டியை விட்டு ஓர் அடியவனுக்காக தனியே வந்து கிடக்கிறானே இவன் எம்பெருமான். இந்த விசேஷ சொற்களாலே அவனுடைய பெருமை அறிந்து பேணுவார் இல்லை என்று இந்த லீலா விபூதியினுடைய தாழ்வை சொல்லுகிறது. அடியவன் இருந்த இடத்திற்கு அடியவன் இருந்த இடத்துக்கு வந்து காட்சியளிக்கும் வாத்சல்ய குணம் மிக்கவன் அன்றோ என் ஆற்றாமைக்கு வராமல் இருக்கிறான். இதற்கு என் பாவம் தவிர வேறு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று கேட்டுக்கொள்கிறார் திருமங்கையாழ்வார். மதில் கச்சி ஊராய், நிறைந்த கச்சி ஊரகத்தாய் என்று தொடங்கி சென்ற பாட்டிலேயே இந்த திருப்பதிகள் சொல்லப்பட்டதனாலும் அங்கு திருக்கோவலூர் ஆயனாருடைய தன்மைகளை உடையவன் என்று சொன்னாராகையாலும் இங்கு வேறு காரணத்திற்காக சொல்கிறாராகையாலும் கூறியது கூறல் என்னும் குற்றம் இல்லை. திரும்ப திரும்ப அதையே சொல்கிறார் என்ற குற்றம் கிடையாது. மல்லையாய் என்னும் போது கொள்வார் இல்லாமல் இருக்கிறதே என்று வருந்தி கூப்பிட்டார். இங்கு மதில் கட்டி காக்க பெற்றோமே என்று பருகிறார். எம்பெருமான் மேல் பரிந்து சொல்லுகிறார். இவர் எம்பெருமானை காணாமல் வருந்திய போதிலும் அவனுக்கு என்ன தீங்கு வருகிறதோ என்று பரிய வேண்டும்படியாக அல்லவோ இவர் சொரூபம் இருக்கிறது. இனி அடுத்து தகுதி இல்லாமையை பார்க்காமல் காட்சியளிப்பவன் எம்பெருமான் என்பதை சொல்கிறார் மேலே. கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய் என்று இது என்பதை வைத்து சொல்கிறார். கொங்கத்தார் வளங்கொன்றை அலங்கல் மார்வன் பங்கத்தாய், இது சிவனை சொல்கிறது. கொங்கத்தார் தேனையும் மணத்தையும் அழகையும் உடைய கொன்றை மாலையாலே அலங்கரிக்கப்பெற்ற சிவனை தன் உடம்பில் ஒரு பகுதியில் கொண்டவனே. நாயேகொள் பேயேகொள் என்ற உலகு வழக்கு போலே பேய்களோடு கூடியிருக்கும் சிவனுக்கும் கிடைத்த திருமேனி அல்லவோ? அந்த திருமேனியை விட்டு தரிக்க மாட்டாத எனக்கு அரிதாகிவிட்டது. கொங்கு என்றால் தேன், ஆர் என்றால் விபூதி, வளம் என்றால் அழகு, அத்து பொருளற்ற சாரியை சொல். பூவுக்கு அழகு அப்போது மலர்ந்த சிறப்பான பூவாயிருக்கையும் மணமிக்கதாயும் இருப்பதும் அல்லவா?
குலவரையின் மடப்பாவை இடப்பால் கொண்டான். இமவாவனின் மகளான பார்வதியை தனக்கு மனைவியாக கொண்டு அவளுக்கு தன் உடம்பிலே பாதியிடம் கொடுத்தவன் சிவபெருமான். அந்த ருத்ரனுக்கு தன் உடம்பில் இடம் கொடுத்தவன் என்று சொன்னாலே போதுமானதாயிருக்க, ருத்ரனுக்கு தன் உடம்பில் இடம் கொடுத்தவன் என்று சொன்னாலே போதுமாக இருக்க, இவ்வளவு விரிவாக ருத்ரனை வர்ணிப்பது அவன் அகங்காரம் கொண்டவன் என்பதை விளக்குவதற்காகவே ஆகும் என்கிறார் சக்கரவர்த்தி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. எம்பெருமான் திருத்துழாய் மாலையால் அலங்கரிக்கப்பட்டவனாய் ஸ்ரீதேவி நாயகனாக இருப்பதற்கு போட்டியாக தானும் ஒரு கொங்கை கொன்றை மாலையை இட்டுக்கொண்டு பார்வதி நாயகனாய் தன்னை ஈஸ்வரனாய் அபிமானித்திருக்கிறவருக்கும் உடம்பு கொடுத்தான் என்று தோன்றுவதற்காக. இடப்பால் கொண்டான். வலமார்பில் வாழ்கின்ற மங்கை என்று திருப்பல்லாண்டால் சொன்னது போல அதற்கேற்ப எதிர்த்தட்டாக வலமார்பில் பெருமாட்டி பெரிய பிராட்டியார் வாழ்கிறார். அதனால் சிவன் ருத்ரனுக்கு இடது பக்கத்தில் இடம் கொடுத்திருக்கிறான், இடது பக்கத்தில் அவனை கொண்டிருக்கிறான். மன்னிக்க வேண்டும், இங்கே இடப்பால் கொண்டான் என்றால் எம்பெருமானை சொல்கிறது, சிவனை சொல்கிறது. சிவன் எம்பெருமான் அவன் வலமார்பிலே பெரிய பிராட்டியாரை வைத்துக் கொண்டிருக்கிறான். அதற்கு எதிர்த்தட்டாக தன்னுடைய இடது பாகத்தில் உமையை வைத்துக் கொண்டிருக்கிறான் ஒரு ருத்ரன் என்று சொல்கிறார். பங்கத்தாய் ஊராளும் தன்னுடம்பன் என்கிறபடியே பெரிய பிராட்டியாருக்கு போட்டியாக இருக்கும்படியாக அல்லவோ எம்பெருமான் இவனுக்கும் உடம்பின் வலது பாகத்தில் ஓர் இடம் கொடுத்தது. எப்போதும் பிரிவில்லாத ஸ்ரீதேவிக்கு கொடுத்த உடம்பை அல்லவோ அழித்தல் முதலான காரியங்களில் ஈடுபட்டிருப்பவனாய் தான் ஈஸ்வரன் என்று அபிமானித்திருக்கிறவருக்கு கொடுத்தது. கபால மாலைகளையும் சுடுகாட்டு சாம்பலையும் பூசிக்கொண்டிருக்கும் சிவனுடைய தன்மையையும் திவ்ய மாலைகளையும் திவ்ய ஆபரணங்களையும் தரித்து கொண்டிருக்கும் பிராட்டியின் தன்மையையும் பரமசத்துவமயமாய் திவ்ய மாலைகளையும் திவ்ய ஆபரணங்களையும் தரித்து கொண்டிருக்கும் தன் திருமேனியையும் எம்பெருமான் பார்ப்பதில்லை. அனைவரோடும் உறவுள்ளவன் என்பதையே பார்த்து இடம் கொடுத்தான். தான் ஈஸ்வரன் என்று அகங்காரம் கொண்டவர்களுக்கு கொடுத்த திருமேனி அல்லவோ எம்பெருமானிட்ட விளக்காய் இருப்பவனாய் அவன் திருமேனியால் அல்லது தரிக்க மாட்டாத எனக்கு அரிதாயிற்று என்று புலம்புகிறார் ஆழ்வார். பார்க்கடலாய் புழு ஊர்ந்து செல்லும் போது அமைந்த கோடு போலே ருத்ரன் ஒருவனுக்கும் மாத்திரம் தானும் அறியாமல் தன் திருமேனியை கொடுத்தானோ?
தான் அறியாமலே கொடுத்து விட்டானா? இல்லை. பிரம்மன் முதலான எந்த தேவருக்கும் ஒரு ஆபத்து வந்தபோது அவர்களை காக்க வேண்டிய நாம் தூரத்தில் இருக்கக்கூடாது என்று பரமபதத்தை கைவிட்டு பாற்கடலில் வந்து கண் வளர்ந்து அருளுகிறவனே, ஒருவர் விருப்பத்தையும் எதிர்பாராமல் காட்சி அளிப்பவன் அல்லவோ காண விரும்பும் எனக்கும் காட்சி அளிக்காமல் இருக்கிறான். பாரின் மேலாய் அசுர ராட்சசர்களாலே தங்களுடைய இருப்பிடத்தை இழந்து எல்லா தேவர்களும் திருப்பார்கடலிலே வந்து எம்பெருமானிடம் சரணம் புக தன் பெருமைக்கு தகாதபடி மனிதன் முதலான ரூபங்களை எடுத்து வந்து அவதரித்து காத்தபடியை சொல்கிறது பாரின் மேலாய் என்று. பனிவரையின் உச்சியாய் மற்ற பயன்களை விரும்பும் தேவர்களுக்கு காட்சியளித்தது மட்டுமல்ல, காணமும் வானரமும் வேடும் உடை வேங்கடம் என்று நான்முகன் திருவந்தாதியிலே சொல்கிறபடியே தாழ்ந்த ஜாதியை சார்ந்த வேடர்களும் விலங்குகளுக்கும் கூட காட்சியளிப்பதற்கென்று திருமலையிலே வந்து நிற்கிறவன் அல்லவோ எனக்கு காட்சியளிக்காமல் இருக்கிறான் என்கிறார். பவளவண்ணா, பவளம் போல் அழகிய திருமேனியை உடையவனே, காலப்போக்கில் காட்சியளிப்பான் என்று பொறுத்திருக்கக்கூடிய வடிவு படைத்தவன் அல்லவே அவன். இப்போதே பார்க்க வேண்டும் என்று ஆவலை தூண்டுபவன் அல்லவா அவன். திருமேனி அழகு அப்படி பொறுத்திருக்கக்கூடியதா இல்லையே. திவ்யாத்ம ஸ்வரூபத்தை அனுசந்தித்து நாம் திருமேனியில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கக்கூடியதல்லவே அவனுடைய திருமேனி. பவளவண்ணா எங்குற்றாய், வடிவின் இனிமையை அனுசந்தித்து மயங்கி முன்னாடி தோற்றாமையாலே எங்குற்றாய், எங்கே போனாய் என்று கேட்கிறார். ராமனை பின்தொடர்ந்த என் கண்கள் இதுவரை திரும்பவில்லை. கௌசல்யா, உன்னை என்னால் பார்க்க முடியவில்லை. உன் கைகளால் என்னை நன்றாக தொடுவாயாக என்கிறான் தசரதன். இங்கு உன் கைகளால் என்னை நன்றாக தொடு என்று தசரதன் கூறியதன் காரணத்தை பட்டர், ஆச்சாரியர் பட்டர் விளக்குகிறார். என் கண்ணானது ராமனுடைய பின்னால் சென்று விட்டது. என்னுடைய தொடு உணர்ச்சி என்னிடம் இருக்கிறதா அல்லது அதுவும் அவன் பின்னே சென்று விட்டதா என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே கௌசல்யா, உன் கையால் என்னை நன்றாக தடவி பார்த்து எனக்கு தொடு உணர்ச்சி இருக்கிறதா என்று பார் என்கிறான் தசரதன் என்றாராம் பட்டர். பக்தானாம் என்கிற ஜிதந்தே ஸ்லோகத்தின்படி பக்தர்களுக்கு உரிய வடிவினை கொண்டு எங்கே புகுந்தாய்? உன் திருமேனியின் சிறப்பை எங்களுக்கு காட்டியது அதை மறைத்து கொள்ளத்தானா? எம்பெருமான் எங்குற்றாய்? உன்னுடைய உடைமை வருத்தமடைந்திருக்கும் போது உடையவனான நீ எங்கே புகுந்திருக்கிறாய்? உன்னுடைய உடைமையான நான் வருத்தமடைந்து இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது உடையவனான நீ எங்கே சென்று விட்டாய்? உடைமை இருந்த இடத்திற்கு உடையவன் வந்து கை கொள்ளுவது தக்கதே ஒழிய உடையவன் இருக்கும் இடத்திற்கு உடைமை செல்வது முடியுமோ? சோறு இருந்த இடத்திற்கு பசித்தவன் செல்ல வேண்டுமே ஒழிய பசித்தவன் இருந்த இடத்திற்கு சோறு செல்ல முடியுமோ?
என்று விளக்குகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. எம்பெருமான் எங்குற்றாய் உன்னை நாடி இனிமையில் ஒப்பற்றவனாய் அடைய தகுந்தவனாய் இருக்கிற உன்னை தேடி நீ அடையத்தகுந்தவனாய் இருப்பது எனக்கு உன்னை அடைய வேண்டும் என்னும் வேகத்திற்கு உறுப்பாயிருக்கிறது. ஏழையேன் என்னுடைய நப்பாசை எப்படி பொறுத்திருக்க விடவில்லை, மிகவும் ஆசையுடையவனாக அன்றோ நான் இருக்கிறேன் என்கிறார். நீ இதுவரை செய்ததை அனுசந்தித்து மேலும் தானே செய்வான் என்று என்னால் பொறுத்திருக்க இயலவில்லை. இங்கனமே உளிதருகேனே. அவன் அடியாருக்கு வசப்பட்டவன் அல்லன் என்று சொல்ல முடியாது. அவன் அடியவனுடைய தகுதியை பார்த்தே காட்சியளிப்பான் என்றும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கையில் நான் உன்னை பெறாமல் இழப்பதற்கு காரணம் என்ன? என்னவா இருக்கும்? என் பாவம்தான் ஆகும். வாழ்க்கை முழுவதும் இப்படி வருந்தியே போகும்படி ஆய்விடுமோ என்கிறார். இங்கனமே உளிதருகேனே. உளிதருகேனே, நரகத்தில் எடுத்துக்கொள்ளும் யாதனா சரீரம் போலே அழியவும் முடியாமல் வாழவும் முடியாமல் துன்பத்தை அனுபவிப்பதே வாழ்க்கையாகும்படி ஆகிவிட்டதே என் நிலை என்கிறார். பகவத் விஷயத்தை அனுபவிக்க பெறவும் இல்லை. அது இல்லாவிட்டாலும் அத்தியந்த பாரதந்திரமான ஸ்வரூபத்தை அனுசந்தித்து சீதா பிராட்டியைப் போல அறியிருக்கவும் முடியவில்லை. கிருஷ்ணாவதாரத்தில் சித்தயந்தி என்ற ஆட்சியை போலவும் ராமாவதாரத்தில் தசரத சக்கரவர்த்தியைப் போலவும் மரணமடையவும் முடியவில்லை. பிரிவு துன்பத்தை அனுபவிப்பதே எனக்கு இயல்பாகிவிட்டதே. என் பாவத்தை நான் எங்கு போய் சொல்லுவேன்? என்னை எனக்கு வந்து எம்பெருமான் காட்சி தரமாட்டேன் என்கிறாரே என்று புலம்புகிறார் திருமங்கையாழ்வார் இந்த பாசுரத்தாலே. அற்புதமான ஒரு பாசுரம், ஆச்சரியமான வியாக்கியானம். இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர், வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய், மதில் கச்சியூராய் பேராய், கொங்கத்தார் வளம் கொன்றை அலங்கல் மார்வன் குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய். குலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய். பார்க்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே உளிதருகின்றேனே உளிதருகேனே. வங்கத்தால் மாமணி வந்து உந்து முன்னீர் மல்லையாய் மதில் கச்சியூராய் பேராய் கொங்கத்தார் வளம் கொன்றை அலங்கல் மார்வன் தலவரையன் மடப்பாவை இடப்பால் கொண்டான் பங்கத்தாய். பார்க்கடலாய் பாரின் மேலாய் பனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன் இங்கனமே ஒளி தருகேனே. இனி இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம். வங்கத்தால் கப்பல்களாலே, மன்னிக்க வேண்டும். இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திரு கடன் மல்லையில் எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.